அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் அதிரடி தடாலடி டமாக்கா என்று சொல்லக்கூடிய வகையில் எதையும் முரட்டுத்தனமாக செய்யும் ஆற்றலும் அதே சமயம் தனக்கு வேண்டியதை எப்படியாவது சாதித்து கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனமும் ஒன்றாக இணையும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமையும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைகிறாருங்க ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன். இந்த வேளையில் விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் புதனும் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாயும் ஒன்றிணையும் தருணம் என்பது வீரமும் விவேகமும் ஒன்றிணைவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக ராசியின் அதிபதியான சனியை பார்க்கிறார். அதே போன்று புதனும் சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். அதே வேளையில் ராசியின் அதிபதியான சனி செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார், புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். இப்படி நட்பு கிரகமும் பகை கிரகமும் சமகிரகமும் ஒன்றாக இணையும் இடம் என்பது அனைவருக்குமே நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாயும் அதே வேளையில் விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் புதனும் இணைவதால் மிக பெரிய அளவில் இனிமேல் தான் அதிரடியாக தடாலடியாக டமாகா என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. வித்யாகாரகரான புதன் மகர ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணைவதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் மதிநுட்பத்தின் ஊற்றாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் மிகவும் சாதகமாக வலம் வரும் போது இடியாப்ப சிக்கலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாதுரியமாக களைந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் இந்த வேளையில் புதன் சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மிகவும் சாதகமான செவ்வாயுடனும் இணைந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். விரைவாக செய்தாலும் அதில் எந்த விதமான பிரச்சனையோ சிரமமோ இல்லாத வகையில் நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அபரிவிதமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்தவையாக அமையும். அது மட்டுமல்லாது புதனும் செவ்வாயும் இணைந்து இந்த வேளையில் மிகவும் வலுவாக தங்களது சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது பதிப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறது. ஏனென்றால் மங்களகாரகனின் பார்வை சுகஸ்தானத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது அவருடைய சொந்த ராசியிலும் இருக்கிறது. எனவேதான் இந்த தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மங்கள ஓசை உறுதியாக கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக ஏற்படுத்தும் அற்புதமான ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை விட்டு விலகும் கூடிய அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். மிக சிறப்பாக வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். மங்களக்காரகன் மற்றும் வித்யாகாரகரான புதனின் மீது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக பதிகிறது. இந்த வேளையில் குரு பகவானின் பார்வை மிக வலுவாக பதியக்கூடிய இந்த வேளையில் மிக அற்புதமாக குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்குவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதன் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொழில் வளம் சிறப்பாக அமையும். லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கலாம். குரு மங்கள யோகம் கிடைப்பதால் எட்ரா வெத்தலைய முடிடா கல்யாணத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தடாலடியாகவும் பல பணிகளை மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளையும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. புதிய முயற்சியில் தொழில் வளத்தை மேம்படுத்துவதோடு லாபத்தை உயர்த்தும் அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை உறுதியாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, படித்து முடித்துவிட்டு புதிய வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பில் மிக வலுவாக வெற்றி உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியம் சீராக மேம்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. பல பணிகளை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் பாதிக்காத வகையில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. கலைத்துறையை விட அதிக பணமும் லாபமும் நிறைவாக அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வரப்போகிறது. திடீரென பொறுப்புகள் கிடைப்பதோடு அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள். ராசியின் ராஜ யோகாதிபதியுடன் புதன் இணைவதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பெண்மணிகள் நினைப்பதை காட்டிலும் குடும்ப சுமைகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக பெண்மணிகள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் உறுதியாகவே சிறப்பாக அமையும் தருணமாக நிச்சயமாக அமையும்.